Sri Yadhavabhyudayam sargam one slokam நாற்பத்தி ஒன்பது. நடவத் பூமிகா பேதைஹி நாததீவ்யன் பிருதக்விதைஹி பும்சாம் அனன்ய பாவானாம் புஷ்ணாசி ரசம் அத்புதம். ஒரு நாடகம் நடக்கின்றது. அதில் நடிப்பவன் பல வேஷங்களை ஏற்று நடிக்கின்றான். நீயும் அதே போன்று அற்புதமான பல வேஷங்களை போடுகின்றாய். எந்த வேஷமாக இருந்தாலும் அது உனக்கு பொருத்தமானதாகவும் ஜாஜ்வல்யமானதாகவும் அமைகிறது. இத்தனைக்கும் நீதான் அதில் நாதன். உன் விளையாட்டு இது என்றால் யாரால் கேட்க இயலும்? ஆனால் உன்னையே கண்ணிலும் கருத்திலும் கொண்ட ரசிகர் மன்றத்திற்கு அற்புதமான ரசத்தை ஏற்படுத்தி மகிழச் செய்கின்றாய். நடவத் பூமிகா பேதைஹி நாததீவ்யன் பிருதக்விதைஹி பும்சாம் அனன்ய பாவானாம் புஷ்ணாசி ரசமத்புதம்.